பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். தஞ்சையைச் சேர்ந்த ஐஸ்வர்யா என்பவர் நவீன் என்பவரை சாதி மறுப்பு திருமணம் செய்த நிலையில் ஆணவ கொலை செய்யப்பட்டார். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நேசப்பிரபு இணைப்பில் இணைகிறார். நேசப்பிரபு, காவல் ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், நடந்தது என விரிவா தகவல்களை பகிருங்க.
வணக்கம் ஐஸ்வரி. வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர் நவீன், அதே கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐஸ்வர்யா. இருவரும் திருப்பூர் தங்கி பணி பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார்கள். முப்பத்தொன்றாம் தேதி அன்று பெற்றோர்கள் தெரியாமல் ஐஸ்வர்யாவும் நவீனும் திருமணம் செய்ததா செய்துள்ளார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் தங்கி பணியில் மூன்று நாள் திருப்பூர் மாவட்டத்திலேயே தங்கியுள்ளார்கள். இது சம்பந்தமாக பெண்ணின் ஐஸ்வர்யாவின் பெற்றோர்கள் பல்லடம் காவல் ஆய்வாளர் முருகையாவிடம் புகார் அளித்துள்ளார். என் ஐஸ்வர்யாவை காணவில்லை, இது கண்டுபிடித்து கொடுக்குமாறு ஐஸ்வர்யாவின் பெற்றோர்கள் புகார் அளித்தும் ஆய்வாளர் தேடி வந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கணபதிபாளையம் பகுதியில் இருவரும் வீடெடுத்து தங்கி வந்ததாக தெரிய வந்துள்ளது. கண்டுபிடித்து ஐஸ்வர்யாவை பெற்றோர்களிடம் பெற்றோர்களிடம் பெண்ணை ஒப்படைத்து விட்டார்கள். ஐஸ்வர்யாவை தஞ்சாவூர் பெற்றோர் தஞ்சாவூருக்கு அழைத்து சென்றனர். நவீனும் தஞ்சாவூர் செல்லும் பொழுது அங்கே போய் பார்க்கும் பொழுது மனமுடைந்த பெண் தற்கொலை செய்ததாக பெற்றோர்கள் கூறப்படுகிறது. இந்த பெண் திடீரென இங்கிருக்கும் பொழுது மூன்று நாள் தான் திருமணமாகி நன்றாக இருந்துள்ளார்கள். தஞ்சாவூரை போனோனும் திரும அதாவது தற்கொலை செய்ததாக பெற்றோர்கள் நவீனிடம் தெரிவித்த பொழுது நவீன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் புகார் அளித்து இந்த கொலையில் இந்த இது கொலையா தற்கொலையா என்று தெரியவில்லை, இது சந்தேகம் இருக்குது, பெற்றோர்கள் ஏதோ செய்து விட்டார்கள் என தஞ்சாவூரில் புகார் அளித்தார். இந்த ஆய்வாளர் பல்லடம் ஆய்வாளர் முருக முருகையா என்பவர் நவீனை இந்த பெண்ணிடம் சேர்ந்து வாழ விடாமல் ஐஸ்வர்யாவையும் நவீனையும் பிரித்து பெற்றோரிடம் ஐஸ்வர்யாவை அனுப்பியதால் இந்த கொலைக்கு காரணம் என்பது நவீன் சொல்லும் குற்றச்சாட்டாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக கோவை மேற்கு மண்டல ஐஜி அவர்கள் இந்த முருகையாவை இந்த கொலைக்கு மெயின் காரணமாக இருந்த முருகையா வந்து ஒரு ஒருபட்சமாக செயல்பட்டதாக கூறி இவரை சஸ்பெண்ட் செய்துள்ளாங்க.
பல்லடம் காவல் ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் ஆணவ படுகொலை தொடர்பாக. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நேசப்பிரபு.